Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நீங்கள் இவ்வளோ வந்து அவங்கள டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்க. ஆனால் ttv dhinakaran அவர்கள் சொல்லியிருக்காரு, ஆளும் கட்சி
நான் டிஸ்கிரிமினேட் பண்ணுறேன்னா சரி போங்க, நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க.
கூட்டணிக்கும் தவெக கூட்டணி,
நீங்கள் விஜய் ரசிகர், நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் சரி போங்க.
அதான் சார் டிடிவி சொல்கிறாரு, ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் விஜய் தவெக கூட்டணிக்கும் தான் கடும் போட்டியாக இருக்கும். நான் எந்த கூட்டணியில் இடம் பெறனோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாரு டிடிவி.
யார் சொல்கிறது? ஏன் அவர் ஜெயிக்கவே இல்லை? கோயில்பட்டி எதுக்கு தோத்தார் அவர்?
ம்.
சொல்லுங்கள். இங்கே ஜெயிச்சது 20 ரூபா TOKEN கொடுத்து தான் ஜெயிச்சார்.
ஓகே.
அதெல்லாம் வந்து இது பாருங்க, ஒரு நாகரிகமான ஒரு அரசியல்வாதி தான், நான் இல்லைன்னு சொல்ல. பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து ரொம்ப நாகரிகமாக அணுகிறவர் தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல.
ஆமாம்.
அவருக்கு இப்போதைக்கு ஒரு வசமான நல்ல ஒரு முதுகு தேவைப்படுது.
ம்.
இவங்கெல்லாம் ஜெயலலிதா வந்து அவங்க குடும்பம் சசிகலா குடும்பத்தில் இருந்ததுனால தான் இந்த டிடிவிலாம் யாருன்னு தெரியும். டிடிவின்னா வந்து அவங்க அப்பா இருந்தால் செக்கிழுத்த வந்து செம்மல் வாவுசியோட பிள்ளையா அவரு? நான் கேட்குறேன், இல்லை தியாகியோட பிள்ளையா? சொல்லுங்க பார்க்கலாம். ஜெயலலிதான்ற வந்து அரசியல் பிம்பத்துக்கு பின்னாடி வந்து ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா டிடிவிக்கு பசினா என்னன்னு தெரியுமா? ஏழ்மைனா என்னன்னு தெரியுமா? வறுமைனா என்னன்னு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். மக்களுடைய அன்றாட வலிகள் என்னன்னு தெரியுமா? நீங்கள் மனசாட்சியோடு தொட்டுங்க. நான் கேட்கறதெல்லாம் நியாயமாக பேசுகிறேன். முழுக்க முழுக்க சசிகலாவுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர். அதை தாண்டி வந்து கேட்டால் எடப்பாடியை விமர்சிக்கிறதுக்கே தகுதி கிடையாது சார்.
ஓகே.
எடப்பாடிக்கு பசினா என்னன்னு தெரியும், ஏழ்மைனா என்னன்னு தெரியும், தண்ணி சாதம்னா என்னன்னு தெரியும், ஊறுகானா என்னன்னு தெரியும், டிடிவிக்கு என்ன தெரியும்? நீங்களே ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு முறை உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தந்தி டிவியில் இருக்க ஹரிஹரன் ஒரு தடவை பேர் வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் இப்போ எப்படி வந்து கேட்டால், நாங்கள் என்ன பிளாட்பாரத்தில் இருந்தவங்களா, எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு போட்டார்.
ம்.
நான் கேட்குறது வேறு வேறு. இந்த டிடிவியோட பின்புலம் என்ன நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற அளவுக்கு எங்கேருந்து பணம் வருது?
ம்.
அமமுகன்னு ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் நடத்துறீங்க சார், அந்த கட்சி தொடங்குறதுக்கு எங்கேருந்து பணம் வருது உங்களுக்கு வந்தது? சொல்லுவார் அவர்? சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை அவங்க வந்து சுதந்திர போராட்ட தியாகியா? சொல்லுங்கள். ஜெயலலிதா வந்து அடித்த கொள்ளையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு பெரும் பங்கு இருக்குது. அதுலேருந்து ஒரு பார்ட் வந்து நீங்கள் உங்ககிட்டே இருக்குது, அதை வச்சு நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, அவ்வளோதான்.
ம்.
இதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
இந்த சிறையிலிருந்து சிறைக்கு சசிகலா என்ன பண்ண, சசிகலா இல்லைன்னா இவங்கெல்லாம் யார் சார் தெரியும்? டிடிவி யார்? அந்த சசிகலா இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமமுகன்ற கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுனதே கிடையாது. அந்த அம்மா அவங்க அதிமுக ஒற்றுமை ஆகணுன்ற அதை பல முறை பேசியிருக்காங்க. எப்போ வழக்கமாக வந்து வெளியில் வந்தாலே முதல்ல செய்யணும்னா நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, இதே டைலாக் தான் இது. அதிமுக ஒற்றுமையாக இருக்க போகிறாங்க, நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, பார்க்க தான், இதுதான் பேசுவாங்களே தவிர அமமுகன்னு ஒரு கட்சியை பற்றி அங்கே பேசுனதே கிடையாது. ஜெயலலிதான்ற வந்து அந்த மாபெரும் பிம்பத்துக்கு பின்னாடி வந்து சசிகலாவுக்கு பின்னாடி இருந்து அங்கே வந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ம்.
அதனால் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய அரசியல் ஞானி, பெரிய அரசியல் ராஜதந்திரி அவர் ஒன்றும் கிடையாது. இவங்கெல்லாம் போய் தான் விஜயை குட்டிச்சவராக போகிறாங்க.
சார் அவங்க சைடுல இருந்தும்
விஜய் நல்லா புரிஞ்சுங்க சார், விஜய்க்கு வந்து அரசியல் வியூகம் செய்யக்கூடியவங்க அல்லது விஜய் அல்லது விஜயை சார்ந்தவங்க இல்லை இந்த ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் கூட யாருமே இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவியை பொருட்படுத்தவே இல்லை.
ம்.
நீங்கள் தான் பெருமையாக பேசினுக்கிறீங்க. என்னன்னு கேட்டால் என்னன்னு
சார் இல்ல அவங்க சைடுலயும் சொல்லியிருக்காங்க சார். நாங்க வந்து திமுக, பாஜக தவிர வேற யார் வந்தாலும் நாங்க சேர்த்துப்போம்.
சார் சார் இப்போ வந்து இவர் சொல்லிட்டார், யார் டிடிவி வந்து விஜய் தலைமையில் கூட்டணி அமையன்னு கூட சொல்லிட்டார்.
ம். ம்.
கரெக்டாக சொன்னாரா இல்லையா? இது வரைக்கும் வந்து தவெக தரப்பு வந்து ஏதாவது ஒரு சமிக்கை
சார் அவங்கள போய் சார் கூப்பிடுவாங்க. இவர் தான் சார் பணியூருக்கு போனோம்.
சார் அவங்க இல்லை சார். ஐயோ நான் அது சொல்ல சார், இவர் அப்போ இவரால் போட்டோம், இவர் போக வேண்டியது தானே.
ம். அவர் சீனியர் சார்.
கூப்பிட்டா தானே சார் போகிறதுக்கு, சீனியர்லாம் கிடையாது, கூப்பிட்டா தானே போகிறதுக்கு.
ஓ!
வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, எலெக்ஷன் நேரத்தில் பார்த்துக்கலாம். ஏன்னா அங்கே கதவு திறந்தா தானே உங்களுக்கு, அங்கே கதவு திறக்கலை, இதுதான் உண்மை.
ஓகே.
இல்லை இவர் வந்து இவருக்கு ஏதாவது நன்றி, சரி அது கூட விட்டுருங்க. இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு இவர் ஆதரவாக பேசினார்ல, கரூர் சம்பவத்துக்கு இவரும் ஆதரவாக பேசினார், எடப்பாடியும் ஆதரவாக பேசினார், சட்டமன்றத்திலே எடப்பாடி வந்து ஆதரிச்சுலாம் பேசினார், இவர் ஆதரிச்சாலும் ஒரு நன்றி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ஆமா.
தாவே கலந்து அமமுக தலைவர் டிடிவி அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிறோம், எங்களுக்கு ஆதரவான ஒரு குரல் எழுப்பினார், நன்றி சொல்ல சொல்ல பார்க்கலாம். தனியாக மொத்தமாக சொன்னது வேற,
இல்ல உண்மையிலேயே அரசியல் நோக்கம் இல்லாம ஆதரவு தெரிவிச்சிருந்தா நன்றி சொல்லியிருப்பார் சார் விஜய்.
அப்போ நீங்களே சொல்கிறீங்க கரெக்டாக?
ம். ம்.
அப்போ அரசியல் நோக்கத்துக்காக தான் அவர் நன்றி சொல்லியிருக்காருன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, ரைட்?
இல்ல சார் அப்படி இருந்திருந்தா
இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் தான் சொன்னீங்க.
ஓகே.
அரசியல் உள்நோக்கம் இருக்கா இல்லையா அப்போ ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு?
ம்.
அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்.
நான் சொல்கிறேன்னா ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சியில் போய் கூட்டணி சேர்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பலமானவராக இருக்கும். இப்போது நீங்கள் இப்படி எடுத்துங்க, ஓபிஎஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நான் விஜயை வந்து ஆதரிக்கிறேன், அவரோட நான் போய் சேர பண்ணுங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு அங்கே கிடைக்குது கிடைக்கல வேறு விஷயம், அது வந்து ஒரு கூர்ந்து கவனிக்க முடியும். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்க முடியாமல் 20 ரூபா TOKEN ஐ கொடுத்து இன்னும் வந்து எப்போ வந்து அந்த TOKEN ஐ வச்சுருக்கிறாங்க மக்கள். எங்கே போக சொல்லுங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக தானே இருக்குது அமமுக கட்சி, எங்கள் உள்ளே போக சொல்லுங்கள், ராதாகிருஷ்ண நகர் போக சொல்லுங்க பார்க்கலாம், ஆர்கே நகருக்கு உள்ள டிடிவி போக சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னும் வச்சிருக்காங்க சார் TOKEN.
இன்னும் அந்த TOKEN வச்சுன்னு இருக்காங்க. நிஜமா சார்,
ம்.
நிஜமா அந்த TOKEN வச்சுட்டு காத்துன்னு இருக்காங்க, எப்போ வந்தால் வந்து வாங்கலாம். அப்பயும் சார் நல்லா புரிஞ்சுங்க, 2-3 சம்பவத்தை நான் சொல்லுவேன், நான் இதை சொல்கிறது தப்பாக எடுத்துக்கூடாதுங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, அவர் வந்து அப்போ அமமுகன்னு ஒரு கட்சி கிடையாது.
ம்.
இந்த ரெட்டலம் சின்ன வழங்கின விஷயத்தில் வந்து ஒரு நபரை கைது பண்ணுறாங்க, புரோக்கராக ஈடுபட்ட ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. அப்போது டிடிவி வந்து கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. கைது பண்ணி கொண்டு போகும்போது இவரை எப்படி கொண்டு போனாங்க தெரியுங்களா? நீங்கள் அந்த காட்சி பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
பார்த்துருக்கீங்களா இல்லையா? இவர் தோள் மேலே கை போட்டு ஏதோ இந்த கைதிகளை கூப்பிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி இவரை வந்து கூப்பிட்டு போவாங்க.
அதை குறைச்சி இல்லை, அந்த அளவுக்கு வந்து இவங்களோட செல்வாக்கு வந்து அப்படி இருக்குன்ற நான். அன்னைக்கு வந்து நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே வந்து பாஜக அரசு தான் சார். இவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை லட்சணம் வழங்குறத புரோக்கர், ஏதோ புரோக்கர் வேலை ஏதோ பண்ண போய் அவர் வந்து தோள் மேலே கை போட்டு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அந்த நபரையும் கைது பண்ணாங்க. யார் புரோக்கர் வேலை செஞ்சாங்களோ அதை வந்து பண்ணாங்க. இப்போ இந்த புரோக்கர்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த சக்தி திருமகனில் எப்படி இந்த புரோக்கர் வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த ஹீரோ வந்து எப்படி வந்து விஜய் ஆண்டனி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு புரோக்கர், பொலிட்டிக்கல் புரோக்கர். அவங்ககிட்ட போய் இந்த சின்னத்துக்காக ஏதோ பேசி ஏதோ அமௌண்ட் கொடுத்து ஏதோ பண்ணால் அதில் வந்து வழக்கு கைது பண்ணாங்க.
ம்.
அந்த வழக்கு இன்னும் கூட பெண்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படின்னு சொல்கிறத அந்த வழக்கை போட்டு தான் இவர் அமுக்குனாங்க. ஆனால் அது வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது சரி இன்றைக்கி வரைக்கும் பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். இதே நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் ஜெயிச்சிட்டாருங்க, ஆர்கே நகர்லேயும் வந்து செல்வாக்கு இருக்குங்க, அங்கே ஜெயிச்சாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமமுகன்னு ஒரு கட்சி தொடங்கி கோயில்பட்டில் ஜெயிச்சிட்டாருங்க, மெஜாரிட்டி ஓட்டுங்க. அவர் நினச்சாருன்னா ஒரு 4 எம்எல்ஏ அவர் கையில் இருக்கிறாருங்க அப்படின்னா பரவாயில்ல. ஒரு எம்எல்ஏக்கு உங்களுக்கு நாக்கு தள்ளுது முடியல, அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டணிக்கு போகணும்னு பிளான் பண்ணுறீங்க.
ம்.
அப்போ விஜயோட கூட்டணிக்கு போகிறதுன்னு முடிவாயிடுச்சு சொல்லுங்களா? இதான் உங்கள் நிலைமை.
ம்.
விஜயோட போனால் ஒரு விஜய்க்கு என்ன லாபம்? டிடிவியை இணைச்சிக்கிறதுனால விஜய்க்கு என்ன சார் லாபம்?
தென் மாவட்டங்கள்ல நல்லா நல்லா வாக்கு வாங்கலாம் சார்.
ஐயோ அதை தான் நானும் கேட்குறேன். தென் மாவட்டங்கள் அப்படி என்ன ஓட் அப்படியே பர்சன்டேஜ் வாங்கி அப்படியே மலர்த்திட்டீங்கன்னு கேட்குறேன் நான். டிடிவியோட பர்சன்டேஜ் என்ன?
சார் மொத்தம் 70 தொகுதிக்கு மேலே கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க சார் அவங்க.
திருப்பி பாருங்க, கட்டுப்பாடுனா என்ன சார்? என்ன கட்டி வச்சுருக்கீங்க கயிறு போட்டு? நான் சொல்லுங்க பார்க்கலாம்.
70 தொகுதியில் அவங்க தான் சார் டிசைடிங் ஃபேக்டரு.
அதிமுக சார், அதிமுக பலம் சார், அதிமுக பலமா அமமுக பலமா நீங்கள் சொல்லுங்கள் சார்.
தென் மாவட்டங்கள்ல அமமுக தான் சார்.
திருப்பி பாருங்கள், நீங்கள் தான் சொல்கிறீங்க. நீங்கள் பர்சன்டேஜ் சொல்லுங்கள், எவ்வளோ ஒரு ஓட்டு பர்சன்டேஜ்? புள்ளி ஒருத்தோட பேசணும். நம்ம பார்க்குறது நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அமமுகவோட பர்சன்டேஜ் ஓட்டு பர்சன்டேஜ் என்ன சொல்லுங்கள். ஒரே ஒரு எம்எல்ஏ சொல்லுங்கள். இதே நீங்கள் 10 சின்ன 10 ஓபிஎஸ் நிற்க வச்சாலும், ஓ பன்னீர்செல்வத்தை நிற்க வச்சாலும் பலாப்பழ சின்னத்தில் ஜெயிச்சார், அது செல்வாக்கு. இது ஓபிஎஸோட செல்வாக்கு. அது ஒரே ஒரு தொகுதியில் அடிச்சார்ல. சட்டமன்ற உறுப்பினராக 2021 அவர் வந்து அதிமுக சார்பில் போட்டிடுறாரு. அதுக்கப்புறம் தெரியும் by election, Erode by election மறுபடியும் பிரிஞ்சிடுறாங்க. அப்போ தான் அவங்களுடைய மறுபடியும் வந்து அதிமுக வந்து ஈரோடு பை எலெக்ஷன் வந்து ஜெயிக்க முடியாமல் போகுது. இதுக்கிடையில் வந்து எம்பியாவாக நின்று உங்களுக்கு தெரியும் மெஜாரிட்டி ஓட்டு வாங்கியிருக்காரு. பலாப்பழ சின்னமே மாற்றி கொடுத்தாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு 10 பேர் ஓபிஎஸ் பேரில் இறக்குனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆமாம்.
ஸோ அதெல்லாம் நடந்தது. அப்போது ஓபிஎஸ் வந்து ஒரு பலமான ஒரு அரசியல் சக்தியாக எடுத்துக்கலாம். அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி சாதிய பின்புலம் கூட இருக்கலாம், சரிங்களா?
ம்.
அதை நான் வந்து அவரை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது.
ஓகே.
பட் இவரை சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சார், எடப்பாடி இதை சொன்னால் எடப்பாடிக்கு சப்போர்ட்டாக பேசணும், 10 தோல்வி கண்ட பழனிசாமிலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் ஜெயிச்சது சொல்லுங்களேன்.
நீங்கள் செஞ்சு சொல்லுங்கள்.
சார் இப்போ டிடிவினாலே ஓபிஎஸ் செங்கோட்டையன் எல்லாம் ஒன்று தான் சார்.
எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியை விமர்சனம் பண்ணணும். என்ன சார்,
இப்போ டிடிவினாலே ஓபிஎஸ் செங்கோட்டையன் எல்லாம் ஒன்று சார். ஒரு அணியில் இருக்காங்க சார்.
ஒரு அணியில் இருக்கலாம், நல்லா தான் இருந்துச்சு காட்சி பார்க்கும்போது, ஒரு பைக்கில் 2 பேரும் உட்காந்து போகிறதான்னு சொல்லிட்டு.
ம். ம்.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் இந்த செல்வாக்கு வந்து இப்போ நான் கே.எஸ். செங்கோட்டையன் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கோபி தொகுதியிலையோ இல்லை எந்த தொகுதியிலோ அவர் நின்னார்னா அதனுடைய செல்வாக்கு அவர் எதிர்ப்பு அரசியலில் வந்து எப்படி நிற்கிறாங்கன்றதை பொறுத்தாம இங்கே பேச்சு.
ம். ஓகே.
எதிர்ப்பு அரசியலில் வந்து ஓபிஎஸ் நின்னாருன்ற நான் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலில் வெற்றியாக கூட இருக்கட்டும், அதிமுகன்ற அந்த பேனரில் வந்து இல்லைனால் கூட வந்து அதான் சொன்னேன், ஆள் மாறாட்டத்துக்காக ஒரு 10 பேர் நிற்க வச்சாலும் அதே பேரை நிற்க வச்சாலும் புதுசாக ஒரு சின்னம் கொடுத்தாலும் கணிசமான வாக்குகள் வாங்குற அளவுக்கு ஒரு பலமாக இருக்கிறார்ல.
ஓகே.
ஆனால் இவருக்கு அப்படி இல்லைல்ல.
ஓகே.
சின்னமே முதல்ல குக்கர் ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அப்புறம் பரிசு பெட்டியோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, ஏதோ ஒன்று புரியுங்களா, ஏதோ ஒன்று.
ஆமாம். கிஃப்ட் பாக்ஸு.
ஆனால் ஒரு வலிமையான தலைவர்லாம் நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
விஜயோட வந்து இப்போ ஏற்கனவே ஒரு இப்போது இப்படியோட எடுத்துங்க நீங்கள், டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அளவு ஒப்பீடு செய்யுங்க, 8.5% வாங்கி ஒரு வலிமையான ஒரு கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ம்.
அது எத்தனை வருஷம்னா ஆகட்டும், புரியுங்களா. இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி தொடங்கி அமமுக கட்சி தொடங்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
8 வருஷம் இருக்கும்.
குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 3% ஒரு 2% ஓட்டு வச்சுருக்காரு சொல்ல முடியுமா?
ம்.
நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை, ஃபஸ்ட் எலெக்ஷனில் வாங்கினாரு, அதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு.
வாங்கினது கூட நான் சொல்கிறேங்க என்ன, நீங்கள் வந்து பரவலாக வந்து ஒரு ஊருக்கு வந்து ஒரு ஓட்டு வாங்கினேன், 2 ஓட்டு வாங்கினேன், ஒரு தெருவுக்கு ஒரு ஓட்டு வாங்கிட்டேன் அப்படிலாம் கணக்கு கிடையாது.
ம்.
நீங்கள் உங்களுடைய வெற்றி வந்து விஜய்க்கு பயன்படுமான்னு நான் கேட்குறேன். நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
ஓகே.
இந்த வெற்றி வந்து இவரோட சேர்த்துக்கிறதுனால நம்ம வந்து நமக்கு ஒரு பலம் அப்படின்னு சொல்கிறோம். இவருக்கு ஒன்றா பலம்,
ஓகே.
கண்டிப்பாக ஒரு எம்எல்ஏ ஆகிடுவார் கண்டிப்பாக. இவர் ஒரு 4 சீட்டு கேட்டால் கூட கொடுக்குற இடத்துல வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு 4 எம்எல்ஏ ஆகிடலாம்.
ம்.
விஜய் ஆதரவில் இவங்க வந்து சட்டமன்ற, இவங்களால விஜய்க்கு என்ன லாபம்
ஓகே.
அதுதான் பார்க்கணும். இப்போ இதே நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்க, அவங்க ஒரு பர்சன்டேஜ் ஒரு 3% 4% ஓட்டு வச்சுருக்கிறாங்க. அது ஏன் விசிகாவை எதிர்பார்க்குறாங்க? தலித் வாக்கு வங்கின்னு பெரிய வந்து ஓட் பேங்க் இருக்குது அவங்ககிட்ட. இப்படி வந்து சொல்லலாம், அவங்க நிரூபிக்கலை தனித்து நின்று சொல்கிறேன்.
ம்.
ஆனால் டிடிவியால் என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, என்ன வந்து பலன் இருக்குது, அது அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
இவர் தான் இங்கே வந்து பில்டப் கொடுத்துட்டுருக்கிறாரு, விஜய் தலைமையில் கூட்டணி அமையும், கூப்பிட்டா முதல்ல ஓடி போய் நிற்கிற இடத்துல இவர் தான் இருக்கிறாரு. வேற யாரும் வந்து இப்போ அவங்களும் நினைக்கிறாங்க கேட்டால் யாருமே கூட்டணிக்கு வராத போது இவர் ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு அப்படின்னு அவங்க வந்து ஒரு கணக்கில் இருந்தார். ஆனால் அவங்களுடைய கணக்கெலாம் வேறு. தேர்தல் நெருக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடிக்கிட்டே இவங்க போவாங்களா? இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு என்ன பேச்சு இருக்குன்னா, மும்முனை போட்டினா மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆயிரும் நம்மளுடைய விஜயோட கூட்டணி.
பீகார் ரிசல்ட்டுக்கு அப்புறமா ம்.
பீகார் தேர்தலுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோருக்கு ஏற்பட்ட அதே நிலைமை நமக்கு வந்துடும்ன்ற மாதிரி விஜய்க்கு ஒரு கிளியை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. தெரியுமா?
ம்.
அது வரல இல்லை உங்களுக்கு அந்த நியூஸு.
ம்.
நேற்று வந்து கிளியை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் 3000 கிலோமீட்டர் நடந்து போயிருக்காரு. அது இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து 5000 கிராமங்களில் அவர் கால் பட்டிருக்காமா.
ஓகே.
எல்லாம் நான் போய் கூட 98 தொகுதியில் 2 தொகுதியில் டெபாசிட் கிடச்சிது,
ஓகே.
அவ்வளோதான். 2 தொகுதி ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பல விஷயங்கள் ஓட்டி காட்டுறாங்க. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணாதான் நீ அரசியல் தலைவர்.
ஓகே.
விஜயகாந்துக்கு ஏற்பட்ட நிலை வந்துடக்கூடாது.
ம்.
மும்முனை போட்டினால அது யாருக்கு சாதகம்?
ஓகே.
மும்முனை போட்டினா அது டிஎம்கேக்கு தான் சாதகம். அப்போ இந்த இடத்துல கேட்டால் வந்து அங்கே போனீங்கன்னா என்ன ஆகும்? அதிமுக போனீங்கன்னா அவர் பேனர் இருந்தால் நீங்கள் நிற்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் பேனர் அங்கே பேனர் அவர் பேனரில் நின்னா அப்போ இங்கே சில பேர் கேட்குறான். இது யார் கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா போய் தர்மடி வாங்கி வரான்னு பாருங்கள், ஒரு ஒரு சேனலாக போயிட்டு அவன் தான் கேட்குறான்.
ம்.
அதுக்காக நாங்கள் எங்கள் தலைவர் கட்சி ஆரம்பித்தாரோ, அதுக்காக எங்கள் தலைவர் கட்சி அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்காக எங்கள் தலைவர் கட்சி முதலமைச்சர் ஆகணும் தாண்டா, வடிவேல் சொல்கிற மாதிரி ஆகணும் தாண்டா, ஆகணும். எப்படி ஆக முடியும்? அதுக்கு நீங்கள் உழைக்கணும். நீங்களே சொல்லுங்கள். அவர் நடைப்பயணமாக போய் 5000 கிராமத்தில் கால் போட்டிருக்கு. சாதாரண உழைப்பு இல்லை. எல்லா பத்திரிகை எழுதுறான். என்னன்னு
சார் இன்னொன்று வந்து அவருக்கு பல்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் சார். ஜனங்களோட பல்ஸ் தெரியும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
பல்சு தெரிஞ்சு ஏன் அப்படி மண்ணை கவுனாரு?
ம்.
நீங்களே சொல்லுங்கள். பல்ஸ் தெரியும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பல்ஸ் தெரிஞ்சவர் யார் நிலைமை இப்படியாச்சு? நீங்கள் சொல்லுங்கள். பல்ஸ் தெரிஞ்சவர் தானே, எல்லாருக்கும் பல்ஸ் சொன்னவர் அவர். இது இந்த ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம். ம்.
இந்த பல்லி இருக்குல்ல, எங்கன்னா இருக்கும் பாருங்க பல்லி.
ம்.
பல்லி என்ன செய்யணும்னு கேட்டினா வந்து எல்லாருக்கும் சகுனம் சொல்லுவோம். நம்ம பேசிட்டே இருக்கும்போது சிக் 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 சவுண்டு கொடுக்கும், சிக் சிக் அப்படின்னு சவுண்டு கொடுக்கும், நாக்கு தட்டுற மாதிரி சவுண்டு.
சரி. ம்.
ஓ சகுனம் இது. தலையில் விழுந்தா ஒரு சகுனம், தலையில் விழுந்தா கலகம்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்புறம் கையில் விழுந்தா ஒன்று, காலில் விழுந்தா ஒன்று, இப்படி வந்து எங்கெல்லாம் அது விழுதோ நம்ம மேலே அதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தா பல்லி பலன் போட்டுருக்கோம் பாருங்கள்.
ம்.
நம்ம பேசினா வந்து அப்பா பல்லி கூட பார்த்தீங்கன்னா வந்து சகுனம் சொல்லுது.
கத்துது. ஆ.
அது மாதிரி தலையில், காலில், கையில், விரலில் எங்கே விழுந்தாலும் வந்து பல்லி விழுதல் பலன்னு சொல்லி இந்த கேலண்டர் பின்னாடிலாம் இருக்கும்.
ம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்த்து இல்லையா?
ம்.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஏன் நெட்டில் போனால் பள்ளி விழுதல் பலன்னு சொல்ல பாருங்க, அதில் ஏற்றி வச்சுருக்கான் பாருங்க. இப்படி ஊருக்கெல்லாம் வந்து சகுனம் சொன்ன அந்த பல்லி என்ன செய்யுமா, இது
ம்.
சோத்து பானையில் போய் விழுந்துருமா. விழுந்தா கதி என்னாச்சு? சோத்துல அதை தின்றவங்க கதி அது வேற விஷயம், இது அது வேற, வாந்தி மயக்கம்ன்றது அது வேற.
ம்.
ஆனால் ஊருக்கெல்லாம் சகுனம் சொல்லிட்டு தலையில் விழுந்தா மரணம், இது கலகம், கையில் விழுந்தா மரணம், விரலில் விழுந்தா இப்படிலாம் சொல்லிட்டு அது எக்கு தப்பாக போய் எங்கே போய் விழும்?
சோத்து பானையில் போய் விழுந்துரும்.
சோத்து பானை விழும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கதவு திறக்கும் போது பார்த்தீங்கன்னா கதவு இடுக்கில் வந்து துண்டாய் கீழே விழும் பொத்துன்னு. பார்த்துருக்கீங்களா?
ம்.
கதவு சந்தில் இருக்கும், நம்ம தெரியாமல் கதவு திறப்போம். உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டாகி கீழே விழுந்துருக்கிறத பார்த்துருக்கோம். அது கூட நம்ம பார்க்க மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எறும்பு முச்சிட்டு இருக்கும்போது பார்ப்போம், ஓ காலி ஆகிட்டார் அவர். இப்போ புரியுதுங்களா? பிரசாந்த் கிஷோரோட நிலைமை தான் சொல்கிறேன்.
ம்.
ஊருக்கெல்லாம் 10 முதலமைச்சர் வந்து நான் தான் ரெடி பண்ணேன், நான் தான் பிரதமராக்கினேன் எல்லாம் சொல்லிவிட்டு ஏன் இங்கே வந்து 21% வந்து விஜய் வந்துருவா சொன்னேன்.
ம். ஆமா.
கடைசியில் என்னாச்சு? கிங் மேக்கராக கூட ஆகலை, கிங் ஆகலை விடுங்க, நீ கிங் மேக்கருங்க அப்படின்னா சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் மாய. இந்த வியூக அமைப்பாளர் இதெல்லாம் வந்து அட்வைஸாக கேட்டுக்கலாம், முழுக்க முழுக்க இதையே நம்பியிருக்கூடாது. இப்போ நான் அதுக்காக நான் வந்து ஜான் ஆரோக்கியசாமி முட்டாளா அப்படின்னா அவன் அறிவாளி தான். நீங்கள் அறிவாளியாக இருந்தால் கூட அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ம்.
எக்ஸிக்யூட் பண்ணவரே மண்ணை கவிட்டார். 5000 கிராமன்றது நான் கொஞ்சமாக ராபின், 5000 கிராமம்னா என்ன யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் இல்லை, 5000 கிராமம். 5000 கிராமத்துலேயே கால் பட்டிருக்கு, வேகலையே. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பனையூர்லேயே உட்காந்துட்டு நான் வியூகம் அமைச்சு கொடுத்துட்டேன் என்னன்னு கேட்டிங்கன்னா சினிமா கல்ட்டு அப்படின்னு சொன்னால் சினிமா கல்ட்டு காலி ஆகிட்டு இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு, இது கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயோட செல்வாக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சரிவு. அதை யாரும் அவங்ககிட்ட போய் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. சொன்னால் ஐயோ எது சொன்னால் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிடுறா.
ம்.
ஏன்னா விஜய் அப்படி வாழ்ந்துட்ட மனிதர். விஜய் வந்து தன்னை தானே பெருமையாக சொல்லக்கூடிய எங்கள் தலைவர் யார் தெரியல, எங்கள் தலைவர் முகத்தை பாரியா, யார் லோலாய் மணி மாதிரி ஒரு ஆள் வந்து என் தலைவர் சிரிப்பை பாரியா, என் தலைவர் சிரித்தாலே ஓட்டு விழுந்துறையா, என் தலைவர் முகத்தை பாரியா, என் தலைவன் பேசினாலே ஓட்டு விழுந்துறேன், இப்படி சொல்லி ஏமாத்திருந்தா இங்கெல்லாம் சொல்லிட்டு இங்கேயே குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுனுக்கிறானுங்க. இது சென்னையை தாண்டது கிடையாது, தாம்பரத்தை தாண்டது கிடையாது, இந்த சைடில் பொன்னேரியை தாண்டது கிடையாது. இதுதான் உண்மை. இங்கேயே சுற்றி சுற்றி வந்து நிற்கிறானுங்க. இந்த சைடில் அரக்கோணத்தை தாண்டது கிடையாது.
ம். <chuckles>
இதுதான் உண்மை. அவன் சொன்னான் தமிழ்நாடு, தமிழ்நாடுன்றது ராபின் தயவு செஞ்சு இந்த மேப்பையாவது எடுத்து பாருங்கடா. தமிழ்நாடுன்றது எவ்வளோ பேர் தான். நானே நினைப்பேன், இந்த கிராமங்களில் பயணிக்கும் போது எனக்கு பைக் ஓட்டுறதா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நீங்கள் நினைப்பீங்கல்ல, இவ்வளோ பேர் உருவத்தை வச்சுன்னு எப்படி சார் பைக்கில் ஓட்டுங்க? நான் வந்து பெரும்பாலும் வந்து அது கடலூர் போனாலும் சரி, திருவண்ணாமலை போனாலும் சரி, வேலூர் போனாலும் சரி, இந்த சைடில் வந்து சுற்றுப்பட்ட கிராமங்களுக்கு நான் ஏறக்குறைய நான் கிட்டத்தட்ட திருச்சி வரைக்கும், திருச்சிக்கு இல்லை, திருச்சிக்கு முன்னாடி அது வரைக்கும் நான் வந்து பைக்கில் நான் போயிருக்கேன். மதுரை அதை தாண்டி அங்கெல்லாம் நான் பைக்கில் அவ்வளோ தூரம் போனது கிடையாது. இந்த பெரும்பாலும் இந்த சுற்று வட்டார கிராமங்களை நம்ம சுற்றணும். அப்போயே நான் நினைப்பேன் கேட்டேன், அப்பா இவ்வளோ உள்ளனா இந்த கிராமத்தில் மக்கள் ஜனங்க இருக்கிறாங்களே, இந்த இந்த இடத்துல எப்படி இவங்களால இருக்க முடியுது? ஒரு 100 வீடு வச்சுன்னு இந்த கிராமத்தில் இருக்கிறாங்களே, எல்லாமே குடிசைகள் தான்.
ம்.
இந்த சொல்லணும், எந்த கட்டமைப்பு வசதியும் இல்லாமல் இருக்கும். இத்தனைக்கும் எவ்வளோ சென்னையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் நினைக்கிறீங்க? 200 கிலோமீட்டர் இருக்கும் அதிகபட்சம் போனால். அங்கேயே வந்து அடிப்படை வசதி இல்லாத எவ்வளோ வந்து மக்கள் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதுக்காக ஐயோ ஆட்சியாளர்கள் எல்லாம் பண்ணிட்டாங்கலாம் நான் சொல்ல. அந்த மக்கள் வந்து இன்னும் அந்த வாழ்வாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்தங்கி இருக்கிறதெல்லாம் உண்மைதான்.
ம்.
அதை வந்து விஜய் வந்தாலும் அப்படியே புரட்டி போடுறாருல. விஜய் கட்சியே போய் பயணிக்கலன்ற விஜய் எங்கே போய் பயணிக்கிறது? புரியுதுங்களா சொல்கிறது?
ஓகே.
ஏதோ நீங்கள் சினிமா படம் ரிலீஸ் ஆகிறத வச்சு நீங்கள் சொல்லிட முடியாது. அன்றைக்கி பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க. மறுநாள் சிவகார்த்திகேயன் படம் வந்தால் கை தட்டுவாங்க, அதுக்கப்புறம் அஜித் படம் வந்தாலும் கை தட்டுவாங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே.
வீட்டில் எல்லாரும் வந்தாருன்னு சொன்னாங்க, எல்லாருமே வீட்டில் இருக்கிறானுங்கப்பா. யார் எல்லார் வீட்லையும் இருக்கிறானுங்க. அஜித்து வந்து சிவகார்த்திகேயன், சிம்பு இருக்கிற அத்தனை நடிகரும் வீட்டில் இருக்கிறாங்க. எப்படி டிவி பெட்டியில் இருக்கிறாங்க, பாக்கெட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? செல்ஃபோனில் இருந்தா இருக்கு.
ம்.
ஆனால் ஓட்டுலாம் கிடையாது.
ஓகே.
அப்படி ஒரு மாயையில் நீங்கள் நம்புறீங்க, இவங்க நம்புகிறாங்க. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன நிலைமையோ அதுதான். இப்போ இதில் நீங்கள் சொல்லலாம், அப்போ எப்படி தான் சார் இவர் வரவே முடியாது. வரலன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட இறங்கி வேலை செய்யணும். விஜய் இறங்கி வேலை செய்யணும். ஒரு ஒரு கிராமமாக பயணிக்கணும். விஜய் பயணிக்கும் போது அந்த கிராமத்தில் பயணிக்கும் போது அங்கே கொடி பறக்கும்.
ம்.
இப்போ மதிமுக கொடி பறக்குது. விஜய் இது சாரி வைகோ என்னைக்கோ அங்கே பயணப்பட்டார். அன்றைக்கி அந்த வைகோ தான் கொடி ஏற்றிருக்கிறாரு. அந்த தேதியோடு இருக்குது. தேதியோட எந்த தேதியில் வைகோ வந்தார், அந்த கல்வெட்டு என்னைக்கு வச்சாங்க, அந்த கொடி இன்னும் பறக்குது. அந்த கொடி கிழிஞ்சு போனாலும் மறுபடியும் அந்த கொடியை மாற்றிடுவாங்க. அங்கே நிர்வாகி இருக்கிறான்னு அர்த்தம். அந்த கொடி கிழிஞ்சு தொங்குதுன்னா அப்போ நம்ம முடிவு பண்ணலாம், அப்போ இந்த இடத்துல நிர்வாகியே இல்லை. ஆனால் உண்மையான தொண்டன் தான் வச்சுங்கன்னா, கொடி கிழிஞ்சு தொங்குதுன்னு வச்சுங்க, எந்த கட்சியோ கொடி கிழிஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துல இல்லை கொடியே இல்லாமல் ஒரு கம்பம் மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த இடத்துல வந்து நிர்வாகி இல்லை, செயல்படலை, இல்லை அப்படின்னு அர்த்தம். கொடி கிழிஞ்சிச்சு, கொடிக்காரனா உடனே ஒரு கொடி ஏற்றிடுவோம். அப்போ அங்கே கட்சி லைவ்ல இருக்குன்னு அர்த்தம். இங்கே கொடியும் கிடையாது, கம்பமும் கிடையாது. கேட்டால் எங்களுக்கு அனுமதி கிடையாதுன்றான். எது விஜய் கேட்டால் நான் சொல்லுவான், தலைவா நான் எல்லாம் வைக்கிறது ரெடி தலைவா, ஆனால் அனுமதி கொடுக்க மாட்டான் தலைவா, அப்படி திருப்பி விட்டுரு. எது அப்படின்னா வந்து இவங்க என்ன போய் பேசுகிறாங்க, இவங்க அனுமதி என்ன கேட்குறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க எதுவும் தெரியாது விஜய்க்கு. இல்லைன்னா போய் ஒரு உங்களை மாதிரி நெறியாளர்கிட்ட போயிட்டு எங்களுக்கு வந்து மண்டபம் புக் பண்ணி கொடுன்னு கேட்பான் நான் வச்சோம் சொல்லுங்கள், என்னங்க உங்கள் பொதுச்செயலாளர் இப்படி பேசுகிறாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன கேஸ் போடுங்க அப்படியே பேசுவோம், கேஸ் போடுங்க. அவர் நான் போடணுமான்னு கேட்குறாரு நெறியாளர். ஆமாம் நீங்கள் தானே கேட்குறீங்க. அந்த மாதிரி ஆளுகளை வச்சு என்ன செய்ய முடியும்?
சார் அவர் ஆதரவாளர் சார்.
நான் மீண்டும் என்னம்மா பாருங்க, யார் வேணாலும் இருக்கட்டும் தம்பி, அடிப்படையில் அறிவோடு பேசணும்.
தவெக ஆதரவாளர் சார்.
சென்னையில் மண்டபம் கொடுக்கலன்னு பேசுகிறாங்க தம்பி, நீங்கள் சொல்லுங்கள். சென்னையில் விஜய்க்கு 10 மண்டபம் இருக்குது, யாருக்கு தெரியும்?
ம்.
வேணா நான் சொல்லுவா? சென்னையில் மண்டபம் இல்லை, தர மாட்டாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மண்டபம் போய் கேட்டால் வந்து புக் பண்ண மாட்டாங்க, அனுமதினா கூட சொல்லலாம் போலீஸு, மண்டபம் தர மாட்டுறாங்க
ம்.
அப்படின்னு சொல்கிறான். தாவேக்கால பேச்சாளர் சொல்கிறான். எங்கே தரமாட்டான்? சென்னையிலே. ஓ, உங்களுக்கே 10 மண்டபம் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது.
ம்.
நியாயமாக சொல்லுங்கள். அப்போ புரியுதுங்களா? இவங்களை தருதலைன்னு சொல்கிறதா தற்குறின்னு சொல்கிறதா நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
Okay sir.
நீங்களே சொல்லுங்கள். உங்கள் தலைவருக்கே இருக்கியா 10 மண்டபம் இருக்கியா? அம்மா பேர்லேயும் பொண்டாட்டி பேர்லேயும் மண்டபம் இருக்குது, மகன் பேரில் மண்டபம் இருக்குது, மகன் பேரில் ஸ்கூல் இருக்குது. எவ்வளோ பெரிய வளாகம். அவன் சொல்கிறான், பச்சையாக சொல்கிறான். வந்து என்னன்னு கேட்டால், எங்கள் யாருமே மண்டபம் தரமாட்டுறாங்க.
ம்.
தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாத பேசுகிறாங்களா? அவங்க மனசாட்சிக்கு விட்டுரும், மக்களோட மனசாட்சி விட்டுரும்.
ஓகே.
மக்களே 10 மண்டபம் இருக்குது, ஆனால் ஒரு டிபேட்டில் வந்து உட்காந்து என்ன சொல்கிறான்னு கேட்டால், எங்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டம் நடத்துனா மண்டபமே தரமாட்டுறாங்க.
ம்.
எங்கே தர? சென்னையில் கூட தரமாட்டுறாங்கன்றான். அவனை நீங்கள் எதில் நீங்கள் அடிப்பீங்க? இதைத்தான் நம்ம சொல்கிறோம். முழுக்க முழுக்க தருதலைகள் தற்குறிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம்.
Okay sir. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.